எவனோ செருப்பை வீசியதுக்கு இதுதான் சனாதன கோட்பாடு என்று பிதற்றும் Mathivathani, நாயுடு என்பது சாதி இல்லை என உளறிய பெரியார் இயக்கத்தின் சனாதன தொற்று எப்படி பகுத்தறிவு மூளைகளை தாக்கியது என்று பேசுவாரா? அதாவது அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். மதிவதனி அப்படிங்கிற ஒரு அம்மா இருக்குல்ல, அது வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கு. இந்த மாதிரி டெல்லியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து ஒரு ஆள் செருப்பு எடுத்து வீசிட்டாரு, இது வந்து சனாதனம் அப்படி இப்படின்னு சொல்லி உளறி ஒரு ட்விட்டை போட்டு வச்சிருந்துச்சு. அதுக்கு நம்ம பிரான்ஸ் தமிழச்சி வந்து செருப்பு எடுத்து கையில் வந்து கொடுத்துட்டாங்க. எவனோ செருப்பு எடுத்தால் அதை சனாதனம் சனாதனம் அப்படின்னு சொல்லி கதறியே கேட்கல, ஏன் திராவிட இங்கே வந்து நாயுடு அப்படின்னா அது சாதி பேர் இல்லை, அது வந்து ஒரு பேர் அப்படின்னு சொல்லி உருட்டுறாங்களே, இந்த பகுத்தறிவு மூலையில் வந்து கலந்துருச்சு, அதை பற்றி நீ எப்போ பேச போகிற மதிவதனி அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் தமிழச்சி ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து விடுதலை ராஜேந்திரன் இந்த ஆள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க, அதை பாருங்களேன். கோவையில் நீண்ட மேம்பாலத்திற்கு விஞ்ஞானி ஜிடி நாயுடு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சிலர் கேள்வி கேட்கிறார்கள். இதுதான் முக்கியமான பாயிண்ட். இங்கே நாயுடு என்பது பெயர் அடையாளமே தவிர சாதி அடையாளம் இல்லை. அதாவது Seeman அவர்களை எதிர்க்கிற அந்த திராவிட கூட்டர்கள் முப்பத்தி ரெண்டு கட்சி சேர்ந்து முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து Seeman ஒழிக Seeman ஒழிகன்னு கோஷம் போட்டாங்களா, அந்த அந்த கும்பலில் இருக்க கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு நாயுடு அப்படிங்கிறதுக்கு எப்படி முட்டி கொடுக்குறாங்க, ஜிடி நாயுடு அப்படிங்கிற எப்படி முட்டு கொடுக்குறாங்க, தமிழர்களை இவங்க இந்த எழுபது வருஷமாக எப்படி வந்து ஏச்சு பொழச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் பாயிண்ட்டு, இந்த ஒரு பதிவை வந்து பாருங்களேன். மதிவதனி வந்து பொங்குது அப்படியே வந்து உச்சநீதிமன்ற நீதியரசருடைய அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. கவாயி ஒரு ஒரு ஆள் வந்து செருப்போட்டு எரிஞ்சிட்டாராமா. அப்போ வந்து சொன்னாரா, சனாதனத்தை வந்து நீ வந்து எதிர்த்த அப்படின்னா உன்னை வந்து இந்திய மக்கள் வந்து அழிச்சு விடுவாங்க அப்படின்னு சொல்லி செருப்போட்டு எரிஞ்சிட்டாராமா. உடனே அங்கே இந்த நீதிபதி வந்து இதெல்லாம் என்னை வந்து ஒன்றும் இதாக்காது, என்னை வந்து ஒன்றும் துன்புறுத்தாது, சிதறடிக்காது, கவனத்தை சிதறடிக்காமல் நீங்கள் வார்த்தை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு போனார். அந்த நீதிபதி பண்ணார். அதை எடுத்து போட்டு இந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை விட சனாதனம் தான் உயர்ந்தது என்று சொல்வது வந்து அந்த காலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தை சிதறாமல் வந்து நீங்கள் வாதங்களை வைங்க அப்படின்னு சொல்லி சனாதனத்துக்கு செருப்படி கொடுத்துட்டாரு இந்த கவாய் அப்படிங்கிற நீதியரசர் கொடுத்துட்டாருன்னு சொல்லி இது போடுது. அதுக்கு பிரான்ஸ் தமிழச்சி வந்து சரியான ஒரு கேள்வி கேட்குறாங்க. எவனோ செருப்பை வீசியதுக்கு இதுதான் சனாதன கோட்பாடு என்று பிதற்றும் Mathivathani, நாயுடு என்பது சாதி இல்லை என உளறிய பெரியார் இயக்கத்தின் சனாதன தொற்று எப்படி பகுத்தறிவு மூளைகளை தாக்கியது என்று பேசுவாரா? அதாவது நாயுடு என்பது சாதி அல்ல என உளறிய பெரியார் இயக்கத்தின் சனாதன தொற்று எப்படி பகுத்தறிவு மூளைகளை தாக்கியது என்று எப்போது பேசுவார் அப்படிங்கிற இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மதிவதனி தன்னை பெரிய இன்டெலெக்சுவல் நினச்சிக்கிட்டு ஈவேரா பின்னாடி, அதை ஈவேரா தான் பெரிய அறிவாளி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு Seeman வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு. அது வந்து பிற்போக்குத்தனம். சீ நீங்கள் வந்து ஏன் ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாருன்னா, Seeman அவர் வீட்டில் இருக்க ஆட்களை அந்த பசங்களை வேணால் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லிட்டோம், நம்ம வந்து டாக்டராக தான் ஆகும் அப்படின்னு சொல்லி அது வந்து பேசக்கூடிய ஒரு ஆள். இந்த விஷயத்தில் சீமான பெரியாரை போட்டு பொழந்தோடனே முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இஷ்டத்துக்கு வாயை விடக்கூடிய ஒரு நபர். ஆனால் இந்த நபர் இந்த நாயுடு அப்படின்னா மட்டும் சாதி இல்லை, அது என்ன நாயுடுன்னா சாதி இல்லை, அது வந்து ஒரு பேரை தான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்கல்ல, அப்பட்டமாக அது வந்து நடக்குது. இதில் பாருங்களேன், அடுத்து வந்து இந்த விடுதலை ராஜேந்திரன் இந்த ஆள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கா, அதை பாருங்களேன். கோவையில் நீண்ட மேம்பாலத்திற்கு விஞ்ஞானி ஜிடி நாயுடு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சிலர் கேள்வி கேட்கிறார்கள். இதுதான் முக்கியமான பாயிண்ட். இங்கே நாயுடு என்பது பெயர் அடையாளமே தவிர சாதி அடையாளம் இல்லை. அதாவது தமிழர் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னா தேவருங்கிறது சாதிம்பானுங்க. அதே மாதிரி வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னா பிள்ளைங்கிறது சாதிம்பாங்க. அதுமேக புலவர் கார்மேக கோனார்னு வருதுன்னா அது சாதிம்பானுங்க. அதே மாதிரி புலித்தேவன் சாமிம்பானுங்க, பன்னார வன்னியன் இருக்க வன்னியன் சாதிம்பானுங்க. அதே மாதிரி அழகுத்து மூலர் கோன் சாதிம்பானுங்க. ராமசாமி படையாச்சின்னு இருந்தால் படையாச்சி வந்து இந்த மாதிரி சாதி அதெல்லாம் ஒழிக்கணும் பானுங்க. ஆனால் இப்போ எவ்வளோ தெளிவாக இங்கே நாயுடு பெயர் அடையாளமே தவிர சாதி அடையாளம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இதான் முக்கியமான பாயிண்ட்டு. இதுக்கும் பிரான்ஸ் தமிழச்சி ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. நாயுடு சாதி சங்க நாயுடு சாதி சங்கம் என அதை வந்து சாதி சங்கம் பதிவு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாயுடு சாதிக்குன்னு திருமண மையங்கள் வந்து இருக்குது. அப்படி இருக்கவங்கள நாயுடு வந்து சாதி சங்கம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த தாப்பேக்கா தீர இந்த இந்த ஆள் வந்து சொல்கிறானே, அதுக்கு வந்து என்னடா அப்படின்னு சொல்லி காரி துப்பியிருக்காங்க. இதில் முக்கியமாக இந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, இவங்க தான் திராவிடர்கள். இவங்களை பொறுத்தவரை வந்து சாதி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஐ மீன் தமிழ் சாதிகள் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு பேசுகிறவங்க. ஜி நாயுடுக்கு எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்னா, நாயுடு என்பதை நீக்கினால் பெயர் சூட்டப்பட்டது நோக்கம் வந்து நிறைவேறுமா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். ஏன் நாயுடுன்னு சொல்லிட்டு ஜிடின்னு போட்டால் நோக்கம் நிறைவேறும், ஆனால் இவங்களுடைய நோக்கம் நிறைவேறுமா, இவங்களுடைய அந்த தெலுங்கு இது நிறைவேறுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏ சுபவீரபாண்டியன் எங்களுக்கு நாயுடுனா விஞ்ஞானே தெரியாது, Seeman க்கு வந்து சாதி பேராக தெரியுது அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, இதெல்லாம் ஓவர். அதாவது தமிழ் சாதிகளை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுல இவங்க எவ்வளோ கங்கணமாக இருக்காங்க. ஆனால் தெலுங்கு சாதிகளை எப்படி வந்து போற்று வணங்குறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்தபடியாக இந்த விடுதலை ராஜேந்திரனை இங்கே நாயுடு என்பது பெயர் தானே ஒழிய சாதி அல்லன்னு சொல்லி எந்த அளவுக்கு இவங்க வந்து இருக்கிறாங்க. அதாவது தமிழ் தேசியம் நம்ம இந்த காணொலி நான் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அதை பேசக்கூட நம்ம தெலுங்கர் எதிர்ப்பு இல்லை வந்து இந்த மாதிரிலாம் தெரியும். நம்ம தெலுங்கர் எதிர்ப்போ மலையாள எதிர்ப்போ கன்னட எதிர்ப்போ பேசுகிறோம். நம்ம பேசுகிறது ஒன்றே ஒன்று தான். நம்ம அடையாளங்களை ஏன் அவங்க அழிக்கிறாங்க, அந்த கேள்வி தான் நம்ம கேட்குறோம். இப்போ ஜிடி நாயுடு இருக்குது வச்சுக்கோப்பா, முத்துராமலிங்க தேவர் விட்டுருப்பா, வஉசி சிதம்பர பிள்ளைன்னு விட்டுருப்பா. ஆனால் அதெல்லாம் விடாமல் தேவர்னா சாதி வந்துடுதுன்னு சாதியை போட்டு அழித்து சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு பேசி அந்த ஈவேரா காலத்துலேருந்து பேசுகிறீங்க. ஆனால் ஈவேரா கூட இருந்தவ தான் ஜிடி நாயுடு. அப்போ ஈவேரா சாதி வெறியர் சாதி ஒழிக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த ஜிடி நாயுடு பேரை நாயுடுன்னு தூக்கியா அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்லாமல் இந்த ஜிடி நாயுடு அவர்களை காமராஜருக்கு எதிராக நிப்பாட்டி பல சித்து வேலைகளை செஞ்சவர் தான் இந்த கும்பல் செஞ்சுருக்கு. அப்போ இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ கேட்குறது ஏன்டா தமிழ் சாதிகள் பேரை தமிழர்களுடைய அடையாளத்தை அழிக்கிறீங்க, ஆனால் தெலுங்கருடைய அடையாளத்தை வந்து பாதுகாக்கிறீங்க. அவங்க அடையாளம்னா மட்டும் உங்களுக்கு வந்து என்ன ஆயிடுது, வந்து ச சாதி இல்லை அடையாளமாக மாறிடுது. இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு Seeman ஐ எதிர்க்கிறது பின்புலத்தில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த இதாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்கிறது. அதை பிரான்ஸ் தமிழச்சி அப்படிங்கிறவங்க அதை ஓப்பனாக போட்டு உடைக்கிறாங்க. அதனால தான் அவங்க கருத்தை நம்மளுக்கு வலிமை சேர்க்கணும். ஏன்னா இங்கே ஒரு பெரிய ஒரு லாபி கிரியேட் பண்ணியிருக்காங்க, சரியா? திராவிடத்துக்கு பேசுகிறதுக்கு பெரிய லாபி இருக்குது. அப்படி இருக்கவங்கள பிரான்ஸ் தமிழச்சி அப்படிங்கிற ஒரு அக்கா வந்து பல உண்மைகளை திராவிட, அதுவும் திராவிட இயக்கங்கள்லேருந்து வந்தவங்க, திராவிடத்தோட பித்தலாட்டை அம்பலப்படுத்தும் போது லூலு கும்பல் இருக்குது அது இருக்குன்னு சொல்லி அம்பலப்படுத்தவங்கள அதை நம்ம சொல்லும் போது தான் அந்த கருத்து வலுப்பட்டு நாலு பேர் போய் பேசுவாங்க. அப்படிங்கிறனால தான் இந்த விஷயத்தை நம்ம வந்து கடத்துகிறோம். இந்த விஷயங்களை நம்ம வந்து திருப்பி திருப்பி பேசி ஆகணும். தமிழ்நாட்டு அரசியல் எங்கே போயிட்டுருக்கு, தமிழரோட அரசியல் வந்து எங்கே போயிட்டுருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியில் நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த மதிவதனி போன்றவர்கள்லாம் வந்து கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்களா, நம்ம பிரான்ஸ் தமிழச்சி, இந்த கேள்வியை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏப்பா உனக்கு வந்து நீ வந்து அந்த சனாதனம் சனாதனம் சொல்கிற, இந்த மாதிரி சாதி அடிப்படையில் இது நடக்குது அது நடக்குதுன்னு சொல்கிற, ஆனால் உன்னுடைய நாயுடு மட்டும் சாதி இல்லை, அது வந்து ஒரு பெயர் தான், அது ஒரு பெயர் தாங்கும்போது நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, எப்போ பேசுவ? சனாதனம் அப்படி சொல்கிற, ஆனால் திராவிட பகுத்தறிவு மூளையில் சனாதனம் ஒட்டி இருக்கு, அதை நீ எப்போ கேள்வி கேட்ப அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் தமிழச்சி கேட்கக்கூடிய இந்த கேள்வி வந்து ஒரு நியாயமானது. இதை வந்து உங்கள்கிட்ட வைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.